வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் டோட்டலாக வந்து இந்தியன் cricket ஐயே வந்து மாற்ற போகிறேன். இனிமேல் வந்து இந்த சாதனைக்காக ஆடுற யாருமே வந்து என்னுடைய டீமில் வந்து தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து பேசியிருக்காருங்க. ஹிட்மேன் பார்த்தீங்க அப்படின்னா அஹ், தொடர்ந்து வந்து டீமை வந்து வேற லெவலுக்கு வந்து கொண்டு போயிட்டுருக்காரு. virat kohliக்கு பிறகு டீமை லீட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது வந்து பெரிய எனக்கு கௌரவமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி rohit வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து அவருடைய ரெக்கார்ட்ஸ் பற்றி அவர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அப்போ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வேர்ல்டு கப்பில் நான் அஞ்சு செஞ்சுரி போட்டேன், ரிசல்ட் என்ன, நம்ம கப்பு வாங்க முடிஞ்சுதா? இப்போ நான் அஞ்சு செஞ்சுரி போட்டதுனால நமக்கு வந்து பெரிய கௌரவம் கிடைச்சுதா? இதுவே நான் அஞ்சு செஞ்சுரி இல்லை ஒரு செஞ்சுரி கூட ஆடா போட அடிக்காமல் இருந்து நம்ம கப்பு வாங்கியிருந்தோம்னா அதுதான் பெரிய கௌரவம். ஸோ தனிப்பட்ட ஸ்கோரை வந்து மக்கள் பெருசாக விரும்ப மாட்டாங்க. நம்ம வேர்ல்டு கப்பை வாங்கினோமா இல்லையா அதை மட்டும் தான் அவங்க வந்து பார்ப்பாங்க. நம்மக்கிட்ட அதை தான் அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. அதனால வந்து இந்த ரெக்கார்டுக்காக தனிப்பட்ட சாதனைக்காக ஆடக்கூடிய cricket ஐ நான் வந்து அறவே விட்டுட்டேன். இனிமேல் வந்து டீமுக்காக தான் நான் வந்து செலக்ட் பண்ண போகிற பிளேயர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இனிமேல் அந்த மாதிரி தான் வந்து இருக்க போகிறாங்க. யாருமே வந்து தனிப்பட்ட ரெக்கார்டுக்காக ஆடுற மாதிரி தெரிஞ்சால் உடனே நான் வந்து தூக்கிடுவேன். டீம் வந்து ஜெயிக்கணும், நம்ம அடுத்து நம்ம எல்லா விதமான ஃபார்மேட்லையும் திரும்ப நம்ம வந்து வேர்ல்டு கப்பை வாங்கணும். ஸோ இதுதான் என்னுடைய திட்டம், இதுதான் என்னுடைய இலக்கு. அதுக்காக வந்து அஹ், பல பேரை வந்து டீம்லேருந்து தூக்குற மாதிரி வரும், பல யங்ஸ்டர்ஸ் வந்து உள்ளே கொண்டு வர மாதிரி வரும், என் மேலே பல விமர்சனங்களும் வந்து வரும். பட் அதை பற்றிலாம் நான் வந்து கவலைப்பட போகிறது கிடையாது. டீமுக்கு என்ன தேவையோ அதை தான் நான் வந்து பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து ஒரு அதிரடியான ஒரு மூவ் வந்து எடுத்திருக்காரு. dhoni ஒரு காலத்தில் வந்து சீனியர்னு கூட வந்து பார்க்காம வந்து சச்சின், கம்பீர், ஷேவாக்கு இவங்கெல்லாம் வந்து தூக்குனார். அதே ஒரு முடிவை தான் இப்போ rohit எடுத்திருக்காரு. அநேகமாக கோலி சரியாக ஆடலை அப்படின்னாலுமே கூட அவரை கூட தூக்குவதற்கு rohit sharma வந்து தயங்க மாட்டார் போல. நன்றி.